வணக்கம் குழந்தைகளே, நாம் இன்னைக்கு மூன்றாம் வகுப்பில் உள்ள ஆறாவது பாடம் துணிந்தவர் வெற்றி கொள்வர் அப்படின்ற பாடத்தில் உள்ள பயிற்சி வினாக்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க குழந்தைகளே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் சரியான விடையை தேர்வு செய்வோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் கொஷின், வகுப்பறை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வகுப்பு கூட்டல் அறை. அடுத்து செகண்ட் கொஸ்டின், இகழ்ச்சி என்ற சொல் உணர்த்தும் பொருள் அவமதிப்பு அப்படின்னு எழுதணும். அடுத்து தேர்ட் கொஸ்டின், பெரிய என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சிறிய அப்படின்னு எழுதணும். ஃபோர்த்து கொஸ்டின், வெற்றி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தோல்வி அப்படின்னு எழுதணும். ஃபிஃப்த்து கொஸ்டின், மண்ணை பிளந்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மண்ணை கூட்டல் பிளந்து அப்படின்னு எழுதணும். அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு கொடுத்து 3 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதில் மாணவ மாணவியர்களுக்கு ஆசிரியர் அறிவித்த போட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் பாருங்க ஆன்சர், பெட்டியை தூக்கி வரும் போட்டியே ஆசிரியர் அறிவித்தார் அப்படின்னு எழுதணும். அடுத்து செகண்ட் கொஸ்டின், மாணவ மாணவிகள் போட்டியில் பங்கேற்கிறதற்கு காரணங்கள் யாவை? பெட்டி உருவ அளவில் பெரிதாக இருந்ததால் போட்டியில் மாணவர்கள் பலர் பங்கேற்கவில்லை அப்படின்னு எழுதணும். அடுத்து தேர்ட் கொஸ்டின், கவியரசியின் வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவியரசியின் வெற்றிக்கு காரணம் முயற்சியே ஆகும் அப்படின்னு எழுதணும். அடுத்து பாடப்பொருளை வரிசைப்படுத்துவோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஆன்சரை சொல்லிடுறேன் நான். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆசிரியர் ஒரு போட்டியினை அறிவித்தார், அது நம்பர் 1. அடுத்து அறையின் நடுவே ஒரு பெட்டி இருந்தது, அது 2. அடுத்து 3, இவ்வளவு பெரிய பெட்டியினை நம்மால் தூக்க இயலாது என்றனர் சிலர், அது 3. அடுத்து தம்மால் முடியும் என்று முயன்றதால் கவியரசி வெற்றி பெற்றாள், 4. அடுத்து ஃபிஃப்த் ஒன், ஆசிரியரும் மாணவரும் கவியரசியை பாராட்டினர், அது 5. அடுத்து பாருங்க, பழத்திற்குள் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்கலாமா அப்படின்னு மாம்பழத்துக்குள்ள எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் எடுத்துக்காட்டு 1 ஆசிரியர்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து 2 அதிசயம் அப்படின்னு எழுதணும். 3 போட்டி, 4 பெட்டி, ஃபிஃப்த் ஒன் பெயர், சிக்ஸ்த் ஒன் சரி, செவன்த் ஒன் பெரிய, எயித் ஒன் ஆதி, நைன்த் ஒன் சிரி, 10th one அடி அப்படின்னு எழுதணும். அடுத்து பொருத்தமான எதிர்ச்சொல் சாவியை கொண்டு பூட்டை திறப்போமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் சாவி கொடுத்துருக்காங்க பாருங்க. உண்மை, சேர்ந்தனர், முடியும், பலர், எளிதாக அப்படின்னு சாவி கொடுத்துருக்காங்க. அதில் பூட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிலர் அப்படின்னா பலர் அப்படிங்கிற சாவி எழுதணும். முடியாது, முடியும், கடினமாக, எளிதாக, பொய், உண்மை, விலகினார், சேர்ந்தார் அப்படின்னு எழுதணும். அடுத்து இணைந்து செய்வோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. மாணவர்களுக்கு வேண்டிய குணங்களை கொண்ட மீன்களுக்கு மட்டும் வண்ணமிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாணவர்களுக்கு என்ன குணங்கள் வேணுமோ அதை மட்டும் வண்ணமிட்டா போதும். அதில் பாருங்க, துணிச்சல், மகிழ்ச்சி, சுறுசுறுப்பு, தயக்கம், சோம்பல், தன்னம்பிக்கை அப்படின்னு 6 மீன் கொடுத்துருக்காங்க. அதில் மாணவர்களுக்கு என்ன மீனில் மட்டும் வேணும் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும். ஃபஸ்ட்டு துணிச்சல், அதுக்கு கலர் பண்ணணும். மகிழ்ச்சி, அதுக்கு கலர் பண்ணணும். சுறுசுறுப்பு, அதுக்கு கலர் பண்ணணும். தன்னம்பிக்கை அப்படின்னு அது 4 மீனுக்கு மட்டும் கலர் பண்ணால் போதுமானது. ஓகே குழந்தைகளே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். See you next class. Thank you.